சதகாவை முஸ்லிம்களிடத்திலே பழக்கப்படுத்துகிறது என்று சொன்னால், ஒரு சட்டம் குர்ஆனிலே வந்தது. நேற்று ஓதப்பட்ட சூரா அல் முஜாதலா, அதிலே ஒரு ஆயத்தும் வருகிறது. ஒரு சட்டம் வந்தது குர்ஆனிலே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்கு முன்னால் முஸ்லிம்கள் தர்மம் செய்ய வேண்டும் என்று ஒரு சட்டம். அந்த ஆயத்து சொல்லுகிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, இதா நாஜைதுமுர் ரசூல், நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனியாக சந்திப்பதாக இருந்தால் ஃபகத்திமு பைன யதை நஜ்வாக்கும் ஸதகா, அவர்களை சந்திப்பதற்கு முன்னால் தர்மம் கொடுங்கள். இப்படி ஒரு ஆயத்து இறங்குச்சு. ஏழை சஹாபாக்கள் எல்லாம் அரண்டு போயிட்டாங்க. ஏழை சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் என்ன செய்வோம்? உங்களை சந்திப்பதற்கு முன்னால் தர்மம் கொடுக்க வேண்டுமானால் அது பணக்காரர்களுக்கு முடியும், நாங்க என்ன செய்வோம்? பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹ் சொன்னா முதல்ல கட்டுப்படுங்க. அல்லாஹ் சொல்லிட்டான், சமிஅனா வ அத்தானா, கட்டுப்படுங்க, அல்லாஹ் லேசாக்குவான், அல்லாஹ் வழியை திறப்பான். சஹாபாக்களும் சொன்னாங்க, சமிஅனா வ அத்தானா, எங்கள் ரப்பு சொல்லிவிட்டான், என்ன இருக்கிறதோ அதை தர்மம் செய்யறோம். நோக்கம் என்ன? ஏழைகளும் கொடுத்து பழகுங்கள், கொடுங்க, அல்லாஹ் என்ன செய்வான், லேசாக்குவான். இந்த ஆயத்து இறங்கி முஸ்லிம்கள் சிரமப்படுவதை பார்த்து அடுத்த ஆயத்துல அல்லாஹ் என்ன செஞ்சான், அந்த சட்டத்தை மாத்திட்டான். சரி, நான் இறக்கப்படுறேன், பெருமானாரை சந்திக்கும் முன்னால் நீங்கள் தர்மம் செய்ய வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டான். இந்த ஆயத்தை கொண்டு அமல் செய்கின்ற வாய்ப்பை பெற்ற ஒரே சஹாபி யாருன்னா ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டுமே. இந்த ஆயத்து இறங்கினதும் அவங்க என்ன பண்ணாங்க, தர்மம் செஞ்சுட்டு பெருமானாரை போய் செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த ஆயத்தை கொண்டு வேற யாருமே அமல் செய்கிற வாய்ப்பு கிடைக்கல, ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடைத்தது. சரி, இந்த ஆயத்திலிருந்து தஃசீர்கள்ல சொல்லப்படுது, இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, பெருமானாரை சந்திப்பதற்கு முன் தர்மம் செய்யுங்கள் என்று குர்ஆனுடைய ஒரு உத்தரவு இருக்கிறது என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய படைப்பு, அவர்களை சந்திப்பதற்கு முன்னால் தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னால் முஸ்லிம்களை யோசித்து பாருங்கள், நீங்கள் வணக்க வழிபாடுகள் மூலமாக அல்லாஹ்வை சந்திப்பதற்கு முன்னாலும் தர்மம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் உங்களுக்கு சொல்றான். நீங்க தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னால தொழுகைக்கு யாரோடு பேச வர்றீங்க? அல்லாஹ்வோடு. நபியோடு பேசுவதற்கு முன்னால் தர்மம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிடுகிறான் என்று சொன்னால், படைத்தவனாகிய அல்லாஹ்வோடு பேசுவது தொழுகை. இந்த தொழுகைக்கு முன்னால் தர்மம் செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய மறைமுக உத்தரவு இருப்பது உங்களுக்கு புரியவில்லையா என்று இமாம் குர்துபி கேட்கிறான். அதனாலதான் பல முன்னோர்கள் எல்லாம் ஜும்மா தொழுகைக்கு வருவதற்கு முன்னால சதகா செய்து விட்டு வருவார்கள். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஜும்மா நாளுக்கு வருவதற்கு முன்னால வீட்டில இருந்து ரொட்டி சுட்டு கொண்டு வருவாங்க. வழி நெடுகிலும் ஏழைகள் நிற்பாங்க, மிஸ்கீன்கள். அந்த மிஸ்கீன்களுக்கு ரொட்டியை கொடுத்துக்கிட்டே தான் வருவாங்க. ஜும்மாவுக்கு முன்னால தர்மம் செஞ்சுட்டு வரணும். இன்னைக்கு நம்மில் பலரும் ஜும்மா அன்னைக்கு நல்ல ட்ரெஸ் போட்டு வரோம், தவறு இல்லை, ஆனா பாக்கெட் காலியா தான் கொண்டு வர்றோம். அப்போ ஜும்மா தொழுகைக்கு முன்னால தர்மம் செய்வாங்க. தொழுகைக்கு முன்னால் ஒவ்வொரு வணக்கத்திற்கு முன்னாலும் தர்மம் செய்யுங்கள் என்ற கட்டளை இந்த ஆயத்தில் இருக்கிறது என்று இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கருடைய மகளார் அஸ்மாவை பார்த்து சொன்னாங்க, அஸ்மாவே அன்ஃபிகி யுன்ஃபிகில்லாஹு அலை, செலவு செய், அல்லாஹ் உனக்கு செலவு செய்வான், உனக்கு அல்லாஹ் கொடுப்பான். லா தூஇ, எண்ணி பார்க்காதேன்னு சொன்னாங்க. செலவு செய்யும் போது கணக்கு பார்க்காத, நீ கணக்கு பார்த்தால் அல்லாஹ்வும் உனக்கு கணக்கு பார்த்து தான் கொடுப்பான், அல்லாஹ் உனக்கு அளந்து தான் கொடுப்பான். நாம தர்மம் செய்கிற போது பாக்கெட்ல அப்படியே பார்க்கிறோம், எங்க தெரியாம 500 ரூபா நோட்டு வந்துருமோ, தெரியாம 1000 ரூபா நோட்டு வந்துருமோ, நாம அப்படி பார்த்து பயந்து கொடுக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தூஇ, இப்படி கணக்கு பார்க்காதேன்னு சொன்னாங்க. திருக்குர்ஆன்ல நீங்க பாருங்க, ஒரே ஒரு வணக்கத்தை தான் அல்லாஹ் திரும்ப திரும்ப இப்படி சொல்லுவான். 4 நிலைகளில் அந்த வணக்கம் செய்யப்படுகிறது. 4 நிலைகள், இரவிலும் பகலிலும், ரகசியமாகவும் வெளிப்படையாகவும். அது என்ன வணக்கம்? தர்மம் தான். தர்மத்தை பத்தி அல்லாஹ் எப்படி சொல்லுவான்? யுன்ஃபிகூன பில்லைல் வன்னஹார், இரவிலும் செலவு செய்வார்கள், பகலிலும் செலவு செய்வார்கள். சிர்ரன் வ அலானியத்தன், பகிரங்கமா செலவு செய்ய வேண்டிய நேரத்துல பகிரங்கமா கொடுப்பாங்க, மறைமுகமா செலவு செய்ய வேண்டிய நேரத்துல மறைமுகமா கொடுப்பாங்க. 4 நிலைகளில் செய்யப்படுகிற வணக்கம் தர்மம். இரவிலும் பகல்ல, பகல்ல ராத்திரி 1 மணிக்கு வந்து ஒருத்தன் கதவை தட்டுனா அப்பையும் கொடுக்கணும். இதான் குர்ஆன் கற்றுத் தருகிற பாடம். ரகசியமாகவும் கொடுக்கணும், வெளிப்படையாகவும் கொடுக்கணும் என்று குர்ஆன் நமக்கு செலவு செய்வதை கற்றுத்தருகிறது. ஆக அந்த அடிப்படையிலே அருமையானவர்களே, தர்மம் என்பது மிக உயர்ந்த வணக்கம், கஞ்சத்தனம் என்பது ஆக கெட்ட குணம். சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செலவு செய்கிற குணத்தோடு வார்த்தெடுத்திருந்தாங்க.